நான் என்பது நீ அல்லவோ? அத்தியாயம் பதினாறு. பிறவியிலேயே பார்வை இல்லை. உலகம் என்றால் தன்னுடைய கற்பனைக்குள் காண்பதுவே என்று இருக்கும் மனிதருக்கு பிரச்சனை மொத்தமாக தெரியாது என்பதுவே. ஆனால் பாதி வாழ்க்கை வண்ணமயமாக ஒளியோடு வாழ்ந்துவிட்டு தற்பொழுது இருட்டுக்குள் குருட்டு கற்பனையால் வாழும் வாழ்க்கை மிகவும் கொடியது. இருபத்தி நாலு மணி நேரமும் கோழி தன் குஞ்சை அடைக்காப்பது போல் ஒவ்வொன்றையும் விளக்கி தன் அருகிலேயே இருக்கும் சத்யனின் பொறுமையைக் கண்டு வியந்துதான் போனாள் அஞ்சலி. ஹாஸ்பிட்டலில் பத்து நிமிடம் டாக்டருக்கு காத்திருந்த நொடிகளில் அவள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் கூறினான். அவளுக்கே தான் செய்வது அதிக பிரசங்கித்தனம் என்று தெரிய அமைதியாகிவிட்டாள். மிஸ்டர் சத்யன், காயமெல்லாம் கம்ப்ளீட்டா ஆறிடுச்சு. இவங்களோட ரிப்போர்ட்ஸ் காட்டி அந்த டாக்டர்ஸ் ஒப்பீனியன் வாங்கியாச்சு. நரம்புகள் சேதமாகி இருக்கிறதுனால வாய்ப்புகள் கம்மின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். அடுத்து வேற ஏதாவது புது மருத்துவம் ரிசர்ச் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். எதுவும் பேசாமல் அமைதியாக வந்த மனைவியை பார்த்த அவனுக்கும் மன வருத்தம் உண்டாயிற்று. யாரிடமும் பேசாமல் படுத்து விட்டாள் அஞ்சலி. டாக்டர் என்ன சொன்னார் என்று கேட்ட மாமியாருக்கும் மச்சினனுக்கும் அவர் சொன்னதை கூறினான். இனிமேல் பார்வை வர வாய்ப்பே இல்லையா மாப்ள என்று கேட்டு அழுதார் வசுந்தரா. காலம் பூரா என் பொண்ணு குருடியா தான் இருக்கணுமா? அவளோட குழந்தைகளை பார்க்க முடியாதா? ஆண்டவா, இது என்ன கொடுமை என்று அரற்ற வசந்தனும் சத்யனும் பார்த்து கொண்டு இருந்தனர். அஞ்சலி என்ன செய்யறா? எதுவுமே பேசல. வந்த உடனே படுத்துட்டா. நானும் அவ அப்செட்டா இருக்கிறான்னு தெரிஞ்சு கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு கீழே இறங்கி வந்துட்டேன். நீங்க சாப்பாடு கொடுத்து விடுங்க என்றவன் மாடி ஏறி விட்டான். அஞ்சலி பிளீஸ் சாப்பிடவா. எதுவா இருந்தாலும் நாம நல்லதை நினைப்போம், நடக்கும். அதுவும் நீ தெம்பா தைரியமா இருந்தா நான் வேற வழி ஏதாவது இருக்குதான்னு யோசிக்க முடியும். இல்லைன்னா என்னாலையும் யோசிக்க முடியாது. பல விதமாக அவளை தேற்றி சாப்பிட வைத்தான். இரண்டு நாள் அழுதை கரைந்த மனைவியை பார்க்க பார்க்க எப்படியாவது ஒரு தீர்வு காண வேண்டும் என்று வெறியே வந்தது அவனுக்கு. சிறு நம்பிக்கையாக வெளிநாட்டு டாக்டர்கள் ஏதாவது பதில் சொல்வார்கள், அங்கு சென்று காட்டி குணப்படுத்தி விடலாம் என்று நம்பிக்கை பொய்த்து போக அஞ்சலி அழுது கொண்டே இருந்தாள். முதன் முதலாக அவள் அழுகையை நிற்பாட்ட முடியாமல் தோற்றுப்போய் நின்றான் சத்யன்.
நீங்க சும்மா சொல்றீங்க, எப்படி சரியாகும்? எல்லா டாக்டரும் கை விரிச்சாச்சு. நான் காலம் முழுவதும் இப்படியே இருக்க வேண்டியதுதான். எதையும் யாரையும் நான் பார்க்க முடியாது. என்னதான் கல்யாணத்திற்கு முன்னாடி உங்க லவ் என்கிட்ட சொல்லி இருந்தாலும் இப்போ உங்க முகத்தை பார்க்க ஆசையாக இருக்காதா? நம்மோட சந்ததியை பார்க்க எனக்கு குடுப்பினை கிடையாதா? யார் எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணியது சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா என்று அவள் உழுக்க அவன் மானசா பெயரை கூறினான். மானசாவா? யாரது? உண்மையிலேயே அவளுக்கு மானசாவை ஞாபகம் இல்லை. எனக்கும் அவளுக்கும் தான் கல்யாணம் பண்ணணும்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன கோபத்துல உன்னை பழி வாங்கிட்டாவா என்று சொன்னதும் பெரிதாக கத்தினாள். சொன்னேனே, கேட்டீங்களா? பணக்காரங்க இப்படித்தான் இருப்பாங்க. தனக்கு ஒரு விஷயம் வேணும்னா என்ன வேணாலும் செய்வாங்க. எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து வராதுன்னு இதுக்குத்தான் அடிச்சுக்கிட்டேன். கடைசியில என்னோட வாழ்க்கை போயிடுச்சே. இதுக்கு அவ என்னை கொன்னே போட்டிருக்கலாம் என்று கதற தாங்க முடியாமல் அவள் தோளை தொட்டு தன் அருகில் இழுக்க முயன்றான். வேண்டாம், என்னை தொடாதீங்க. உங்களுக்குள்ள போட்டியிலேயும் பொறாமையிலேயும் அப்பாவியான என்னோட வாழ்க்கையை பழி வாங்கிட்டீங்க. இப்போ எனக்கு வார்த்தை எதுவும் வரவில்லை. எனக்கு வாழ்க்கை கொடுத்து நல்ல பெயர் எங்க குடும்பத்துல நீங்க எடுத்துட்டீங்க. ஆனா உங்க அம்மா அப்பா இன்னும் என்னை எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். தேவையா எனக்கு? நான் கேட்டேனா உங்ககிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி? அல்லது நானாக உங்ககிட்ட வந்து காதல் சொன்னேனா? விரக்தியின் எல்லையில் அவள் இருப்பதை புரிந்து கொண்டான் அவன். வசுந்தராவை அழைத்து இரண்டு நாட்கள் தான் தான் வெளியூர் செல்வதாகவும் அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியும் கூறினான். என்ன மாப்பிள திடீர்னு எங்க போறீங்க? மகளின் அழுத முகமும் அவனது இறுகிய தோற்றமும் ஏதோ பிரச்சனை என்பதை தெளிவாக கூறியது. இதை கண்டு ஏதோ பிரச்சனை என்பதை தெரிவிக்க அவர் பதறினார். ஒண்ணும் இல்ல அத்தை, முக்கியமான வேலை, நான் போய்தான் ஆகணும். நீங்க அவளை பத்திரமாக பார்த்துக்கோங்க என்றவன் வெளியேறிவிட்டான். அவன் சென்ற பிறகு மகளை சமாதானப்படுத்தி நடத்து நடந்த விஷயத்தை அறிந்து கொண்டார். அவளுக்குமே கோபமும் வருத்தமும் வந்தது. ஆனால் சத்யனின் நேர்மையும் மகளை கவனித்துக் கொண்ட விதமும் மருமகனை மன்னிக்க தூண்டியது. இப்போது எது சொன்னாலும் மகளின் காதில் ஏறாது என்பதால் மௌனமாகவே இருந்தார். அஞ்சலி, நடந்தது கஷ்டமானது.
தான் தாங்க முடியாதுதான், ஆனால் தாங்கித்தான் ஆகணும். நான் உன்னளவு படிக்காதவ, நீ படிச்சவ, உனக்கு தெரியாதது இல்லை. புத்திக்கு தெரிஞ்சதை மனசுக்கு நீதான் எடுத்து சொல்லணும். பேசாம தூங்கு என்று மகளை மடியில் போட்டு தட்டி கொடுத்தாள். அன்று முழுவதும் அஞ்சலி அவனை தேடவில்லை. மறுநாள் அவளுக்கு வேண்டிய உதவியை அம்மா செய்ய மனதிற்குள் சுருக்கென்றது. என்னம்மா, லோகேஷ் உன்னை தேட மாட்டானா? கீழேயே போகல, நீ என் கூடவே இருக்கிற என்று கேட்டாள். மாப்பிள்ளை அவர் வர்ற வரைக்கும் உன்னை பார்த்துக்கிட சொல்லிட்டு போயிருக்கிறார். நிவிதா அவ மகனை அவள் பார்த்து கொள்வாள். இல்ல எங்க அம்மா எங்கம்மா போயிருக்கிறாரு? எனக்கு என்னம்மா தெரியும் என்று பதில் கூறிவிட்டார். அதற்கு மேல் அம்மாவிடம் கேட்க சுய கௌரவம் தடுத்தது. அவன் தனக்கு செய்திருக்கும் சேவையை நினைத்த போது பேசியது தவறு என்பதும் புரிந்தது. இரண்டு நாள் என்பது மூன்று நாட்கள் ஆகி ஒரு வாரம் ஆகியது. எல்லோருக்குமே உள்ளுக்குள் கவலையாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் ஒன்றுமே சொல்லிக் கொள்ளவில்லை. ஒரு வாரம் கழித்து வந்தவனை பார்க்கும் போதே மிகவும் களைப்பாக தெரிந்தது. வாங்க என்று கேட்டவர்கள் அவளோடு அவனது முகத்தை பார்க்க, குளித்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் பேசணும் என்று கூறி சென்று விட்டான். அசதி எல்லாம் போக தூங்கி எழுந்தவன் மாடிக்கு எல்லோரையும் வரச் சொன்னான். ஆங்கில மருத்துவத்தை விட சித்த மருத்துவம் மிகவும் சிறந்தது என்று எல்லோருமே சொல்றாங்க. அதை ஏன் முயற்சி பண்ணி பார்க்க கூடாதுன்னு தெரிஞ்சவங்க நண்பர்கள், கூகுள் இப்படி எல்லா இடத்துலையுமே தேடினேன். நண்பரோட நண்பர் மூலமாக கேரளாவில் ஒரு பழங்கால வைத்தியர் குணம் ஆகாதுன்னு கைவிட்ட வியாதிகளுக்கு வைத்தியம் செய்வதாக கேள்விப்பட்டேன். அவரது இருப்பிடத்தை தேடி நேராக போய் பார்த்தேன். மலை மேல் உள்ள சிறிய கிராமம். அதில் இயற்கையான குடில் அமைத்து வைத்தியசாலையாக மாற்றியிருக்கிறார். அவர்கிட்ட நிறைய சிஷ்யர்கள் வைத்தியம் படிக்கிறாங்க. பிரம்மச்சாரி போல இருக்குது. அதனால காவி வெட்டி கட்டி சாமியார் மாதிரி தான் இருக்கிறாரு. அவரை போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். கூட்டிட்டு வாங்க, ஒரு மண்டலம் மருந்து கொடுத்து பார்க்கலாம், அந்த நரம்புகளை உணர்வு வர செய்யலாம்னு சொல்றாரு. அஞ்சலிக்கு என்னாலதான் அவளுக்கு பார்வை போனதாக ஒரு நினைப்பு இருக்கு. அதனால அவளோட பார்வையை திரும்ப வரவழைக்கிற வரவழைச்சு கொடுப்பது என் கடமைன்னு நினைக்கிறேன். நான் அஞ்சலியை கூட்டிட்டு நாளைக்கு கிளம்புறேன். ரெண்டு மாசம் கழிச்சு தான் வருவோம். கண்டிப்பாக குணப்படுத்தி தான் கூட்டிட்டு வருவேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்றான். அதன் பிறகு பயணம் முழுவதும் அவள் உடன் பேசினான்.
இடங்களை பற்றி விபரித்தான். இயற்கையை ரசித்தான். அவளையும் உணர வைத்தான். ஆனாலும் ஏதோ ஒன்று அவனிடமிருந்து விலகியே இருந்தது. ஏனென்று கேட்க வேண்டும் என்று பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது எல்லாம் வேறு பேச்சில் சென்றுவிடும். தானாக அமைந்ததா அல்லது வேண்டுமென்றே செய்தானா என்பதை அவளால் அறிய முடியவில்லை. ஆட்களை பார்த்து உணர்வுகளை கண்டுபிடிக்க இயலாத காரணத்தினால் தனக்குள் மருகி கொண்டிருந்தாள் அவள். அந்த கிராமத்திற்கு சென்ற பிறகும் வைத்தியசாலைக்கு செல்ல சிறிது தூரம் நடக்க வேண்டியிருந்தது. டிரைவர் பெட்டிகளை தூக்கி வர அவன் அவளை கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றான். டிரைவரிடம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஓரளவு பெரிய ஊர்ல ரூம் போட்டு அங்கே தங்கிக்கோங்க, நான் கூப்பிட்ட உடனே வரணும் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அவளை பரிசோதித்த வைத்தியர் மறுநாளே சிகிச்சையை தொடங்கினார். மண்டையில் அடிபட்ட இடத்தில் பச்சிலைகள் மற்றும் மருந்துகள் கலந்து அரைக்கப்பட்ட கலவையை வைத்து கட்டினார். அதில் தினமும் பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட எண்ணெய்களை மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றப்பட்டது. மருந்துகள் ஒத்துக்கொள்கின்றதா என்பதை கவனிக்கவும் மாற்று மருந்து கொடுக்கவும் தாதி பெண்கள் இருவர் இருந்தனர். செய்யப்படும் சிகிச்சைக்கு ஏற்றாற்போல் உணவு சூடாகவும் பத்தியமாகவும் இருந்தது. பெரும்பாலும் அவள் படுத்தே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் கையை பிடித்து கொண்டு அருகிலேயே இருந்தான். பத்து நாட்கள் இந்த சிகிச்சை முடிந்த பின்பு கண்களுக்கு மேல் சில மருந்துகளை வைத்து கண்களையும் கட்டினார். காலையும் மாலையும் அவரது நேரடி சிகிச்சை இருந்தது. மற்ற நேரங்களில் நடக்கும் பூஜையிலும் பிரார்த்தனையிலும் சத்யன் கலந்து கொண்டு அவளுக்கு பார்வை கிடைக்க வேண்டினான்.